ஸ்ரீ விஜய் வித்யாலயா கலை மற்றும் அறிவியல் கல்லூரி தமிழாய்வு துறையின் ஒருங்கிணைப்பில் 15/7/2024 பெருந்தலைவர் கு. காமராசர் அவர்களின் 122வது பிறந்த நாளுக்காக 19/7/2024 அன்று ஸ்ரீ விஜய் வித்யாலயா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் விழா நடைபெற்றது. இவ்விழாவில் தொடக்கமாக வி. மஞ்சு, முதுகலை தமிழ் இலக்கியம் இரண்டாம் ஆண்டு மாணவி அனைவரையும் வரவேற்றார். தமிழ் ஆய்வு துறை தலைவர் முனைவர் ரா. ஜெயந்தி அவர்கள் காமராஜரின் ஆளுமையையும் அறிவும் மாணவர்கள் பெற்று வாழ்வில் முன்னேற வேண்டும் என்று முதன்மை உரை வழங்கினார். ஸ்ரீ விஜய் வித்யாலயா கல்விக் குழுமத்தின் தலைவர் DNC Manivannan, கல்லூரியின் நிர்வாக அலுவலர் விக்ரமன் ஆகியோர் மாணவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தனர். கல்லூரியின் முதல்வர் முனைவர் க. பாலசுந்தரம், கர்ம வீரர் Kamaraj தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்தபொழுது மாணவர்களுக்கும் மக்களுக்கும் பல்வேறு நலத்திட்டங்களை கொண்டு வந்தார். 2 கிலோமீட்டருக்கு ஒரு தொடக்கப் பள்ளியும், 3 கிலோமீட்டருக்கு ஒரு நடுநிலைப் பள்ளியும், 5 கிலோமீட்டருக்கு உயர்நிலைப் பள்ளியும், 7 கிலோமீட்டருக்கு ஒரு மேல்நிலைப் பள்ளியையும் அமைத்துக் கொடுத்த பெருமை கர்ம வீரர் Kamaraj ஐ சாரும். ஆகவே மாணவிகள் அனைவரும் இதனை புரிந்து கொண்டு நல்ல முறையில் படித்து வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்று மாணவிகளுக்கு அறிவுறுத்தினார். மேலும் கல்லூரியில் Kamaraj பிறந்தநாளுக்காக கட்டுரை போட்டி, பேச்சு போட்டி, கவிதை போட்டி, ஓவியப் போட்டி, நடனம், நாடகம் ஆகிய போட்டிகள் நடைபெற்றன. இப்போட்டியில் அனைத்து துறையை சார்ந்த மாணவர்களும் கலந்து கொண்டனர். வெற்றி பெற்ற மாணவிகளுக்கு சான்றிதழ்கள் வழங்கி பாராட்டப்பட்டது. இறுதியில் ரா. வெண்ணிலா, முதுகலை தமிழ் இலக்கியம் முதலாம் ஆண்டு மாணவி நன்றி கூறினார். மாணவிகள் தி. இலக்கியா மற்றும் ஆ. பி. தமிழ் பொழில் குழுவினர் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார்கள். இந்த நிகழ்வில் துறை தலைவர்கள், பேராசிரியர்கள், மாணவிகள் ஆகியோர் பங்கேற்று சிறப்பித்தனர்.
பாக்குறீங்களா இல்லையா? எல்லா நியூஸ்லையும் பாக்குறீங்களா இல்லையா? இதுக்கு முன்னாடி இருந்தவங்க என்ன பண்ணிடுறாங்க, ஃபியூச்சரோட பொருள் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி தான் அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு நாள் ஃபுல்லாக நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இன்ட்ரெஸ்டடாக வந்து அட்டன் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அவரோட சர் சி வி ராமனோட லேபில் ஒர்க் பண்ணணும்னா எல்லாருக்கும் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கு இல்லையா? ஏன்னா நோபல் பிரைஸ். அதனால வந்து ரொம்ப நிறைய கேண்டிடேட் அட்டன் பண்ணியிருக்காங்க. கேண்டிடேட் அட்டன் பண்ணிட்டு எல்லாருக்கும் என்ன பண்ணியிருக்காங்க, வந்து போகிற அந்த டிரான்ஸ்போர்ட் செலவு இருக்குது இல்லையா, பஸ் ஃபேரு, எல்லாருக்கும் இப்போ கவரில் போட்டு போட்டு கொடுத்துட்டே இருந்திருக்கிறாங்க. சப்போஸ் நான் தருமபுரிலேருந்து வரேன்னா அவங்களே கால்குலேட் பண்ணிக்குவாங்க. உன்னோட முன்னாடி ரெசியூமில் கொடுத்துருப்பாங்க, அதில் தருமபுரியா, சிவகங்கையா, கன்னியாகுமரியா, சேலமா, மதுரையான்னு சொல்லி எழுதியிருப்பாங்க. சொந்த ஊர், மாவட்டம். அந்த மாவட்டத்துலேருந்து எவ்வளோ தூரம் வராங்களோ, சென்னைக்கு வராங்களோ, அவங்களுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, டிக்கெட்லாம் வந்து அந்த அமௌண்ட் என்ன சொல்றாங்க, நான் ஆட்சிக்கு வந்தா Kamaraj மாதிரி என்ன பண்ணுவேன், ஆட்சி செய்யணும்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. அவரோட ஆட்சி எப்படி இருந்தது? நேர்மை தான், ரைட்டா? எல்லா திட்டங்களும் மக்களுக்கு உண்டான திட்டங்கள் தான், ரைட்டா? ஏன்னா அது நம்மளாம் படிக்கிறோம்னா அதுக்கு பேஸ் யாரு?
காமராசர் தான், ரைட்டா? ஏன்னா அன்னைக்கு வந்து நம்ம ஊர்ல சின்ன சின்னதா, ஏன்னா இன்னைக்கு பிரைமரி ஸ்கூல்லாம் மூடிட்டு இருக்கிறாங்க. அவரோட திட்டம் தான்.
வாழையடி வாழை என வந்த தமிழ் பெருமரபில் ஏழை மகன் ஏழை என இன்னமுதாய் பிறந்த கர்ம வீரர் காமராசரை பற்றி கனிவான சில வார்த்தை பணிவுடனே சொல்ல வந்தேன். நிமிர்ந்தால் தலை நிற்கும், நிற்பதற்கே இடம் இருக்கும். அமைவான ஒரு குடிலில் 1903ஆம் ஆண்டு ஜூலை திங்கள் 15ஆம் நாள் குமாரசாமி சிவகாமி இணையருக்கு மூத்த மகனாய் இருளகற்றும் முழுநிலவாய் கா குந்தனுக்கடுத்த கருப்பு சூரியனாய் விருதுப்பட்டியில் பிறந்த புனித பிரானே நமது கர்ம வீரர் காமராசர். இவர் விருதுப்பட்டியிலே பிறந்தார். பிள்ளை குணம் படைத்தார். சொத்து சுகம் நாடார், சொந்தந்தனை நாடார், பொன்னென்றும் நாடார், பொருள் நாடார், தான் பிறந்த அன்னையையும் நாடார், ஆசைதனை நாடார். நாடொன்றே நாடி தன்னலம் என்றும் நாடாத நாடாரை இந்திய திருநாடே நாடியது. 6வது வகுப்பு வரை மட்டுமே படித்திருந்தாலும் நாட்டு மக்கள் அனைவரும் கல்வி கற்று சிறப்படைய வேண்டும் என்ற ஆறாத வேட்கையுடன் திகழ்ந்தவர் நமது கர்ம வீரர் காமராசர். இளம் பருவத்திலேயே விடுதலை போரில் கலந்து கொண்டு வீருடன் போரிட்ட காமராசரின் எண்ணத்தை மாற்றி எண்ணிய அவரது குடும்பத்தார் அவரை திருவனந்தபுரத்திற்கு அனுப்பினார்கள். வீர சுதந்திரம் வேண்டி நின்றால் பின்னர் வேறொன்று கொள்வாரோ? காரிருளால் சூரியன் தான் மறைவதுண்டோ? கரைச்சீற்றால் தாமரையின் வாசம் போமோ? பேரெதிர்ப்பால் உண்மைதான் உண்மையாமோ? பிறர் சூழ்ச்சி செந்தமிழை அழிப்பதுண்டோ? சென்ற இடத்தில் வாழாய் நம் காமராசர் வைக்கம் போராட்டத்தில் கலந்து கொண்டு ஒரு வாளாயிருந்தார். இதை கண்ட வீடு அவரை விருதுப்பட்டிக்கே திரும்ப அழைத்துக் கொண்டது. மொத்த மனிதருக்கும் மூன்று பள்ளங்கள். முதல் பள்ளம் அது மூளை பள்ளம், அறிவை கொண்டு அதனை நிரப்பலாம். இரண்டாம் பள்ளம் அது இதய பள்ளம், அன்பை கொண்டு அதனை நிரப்பலாம். மூன்றாம் பள்ளம் அது வயிற்று பள்ளம், உணவை கொண்டே அதனை நிரப்பலாம். மூன்றாம் பள்ளம் நிரம்பாதவரை முதல் இரண்டு பள்ளங்களும் நிரம்பாது என்பதை உணர்ந்ததாலே தான் 1956இல் இலவச மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தார்.
பேச்சாற்றலால் மக்களை ஈர்த்து எளிமையின் சிகரமாய் ஏற்றம் கொண்டவர். படிக்காத மேதையாக காவியம் புனைந்தவர். சீருடை வழங்கி சிறப்பு செய்தவர். செந்தமிழ் செல்வனாய் செம்மைப்படுத்தியவர். அமுதின் ஊற்றாய் வேரூன்றியவர். இல்லாமை இல்லாத உலகமாக மாற்றியவர். உயிருக்கு உயிராகி நின்றவர். உண்மையின் ஒளியாய் திகழ்ந்தவர். உணவுக்கு இருப்பிடம் கொடுத்து மதிய உணவை மழலைக்கு ஊட்டியவர். உணவின்
வணக்கம் காமராசரே, தங்களின் தேவை என்ன? நான் பூலோகம் செல்ல விரும்புகிறேன் இந்திர பகவானே. நீ சூரியன் மறைவதற்கு முன்பே மேலோகம் வந்துவிட வேண்டும். வணக்கம். இருவருக்கும் ஒரு வேண்டுகோள். நீங்கள் இருவரும் காமராசரை பூலோகத்துக்கு சென்று விட்டு வாருங்கள்.
இந்த தண்ணி கூட நீங்களாம் இங்க படிக்க வந்திருக்கீங்க. ஒரு குழந்தை போல வந்தா எவ்வளவு அது மட்டும் இல்லை, கடவுளை எந்த அளவுக்கு வணங்குறோமோ அதை விட அதிகமா இங்க இருக்கிற ஒவ்வொரு ஆசிரியரும் வணங்கலாம்.
பணிவோம். சிவாஜியும் இவரே, அன்பின் உருவமும் இவரே, மண்ணின் மைந்தனும் இவரே, பாரத தாயின் மகனும் இவரே. புறப்படு தோழா, வழி நடப்போம். புறப்படு தோழா, புறப்படு தோழா, பெரும் தலைவரின் பாதம் பணிவோம். அரியணை ஏறிய 9 ஆண்டும் நடந்தது மனித ஆட்சி அல்ல, ஆண்டவன் வந்து அரியணை ஏறி நடத்திட்ட ஆட்சியாகும்.
அரியணை ஏறிய 9 ஆண்டும் நடந்தது வணிக ஆட்சி அல்ல, ஆண்டவன் வந்து அரியணை ஏறி நடத்திட்ட ஆட்சியாம்.